Asfiya கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஐஸ்கிரீம் தான். எங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் பால் ஒரு அரை லிட்டர் பாலில் தான் நம்ம இன்றைக்கி ஐஸ் ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். பால் நல்லா அடுப்பில் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு முந்திரி, ஒரு ஸ்பூன் அளவு பாதாம், அது ரெண்டையுமே எடுத்து ஊற வச்சுருக்கேன். தோலை எடுத்துட்டேன் பாதாமில். இதை இப்போ நம்ம நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். இதோட நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம அதில் கரைச்சி சேர்த்துக்கணும். இப்போ பாதாம் முந்திரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு பார்த்துக்கோங்க. கொதித்த உடனே நம்ம அதில் அரைச்ச முந்திரி பாதாம் பேஸ்ட்டையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுத்து நம்ம கார்ன்ஃப்ளவர் கரைச்சி அதையும் நம்ம ரெண்டையுமே உள்ளே சேர்த்துடலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவையும் உள்ளே சேர்த்துடலாம். அதை சேர்த்து நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு இந்த ஐஸ்கிரீமுக்கு வந்து நம்ம வந்து மா மில்க் மேட் சேர்க்க போகிறோம். அதனால் சர்க்கரை வந்து கம்மியான அளவில் மட்டும் நான் இப்போ கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சர்க்கரை மட்டும் நான் இப்போ எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இப்போ அடுத்து வந்து இதுக்கு நான் மில்க் மேட் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அதையும் நல்லா சேர்த்து செஞ்சிடலாம். இது வந்து டேஸ்ட்டுக்காக தான் நம்ம மில்க் மேடு. உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி கூட நீங்கள் விட்டுறலாம். ஐஸ்கிரீம் சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ மில்க் மேட் சேர்க்கலன்னா சர்க்கரையை கூட எடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் கண்டிப்பாக இது சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். அது இல்லைனா கூட நீங்கள் ஒரு ஏலக்காயை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் தட்டி. நல்லா வாசனைக்கு தான் நம்ம இதை சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இறக்கி இதை நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறினோடனே ஒரு பாக்ஸில் நம்ம சேர்த்துடலாம். இதை சேர்த்து வந்து நல்லா செட் ஆகி நல்லா தட்டி விட்டு பாக்ஸை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். சமப்படுத்திட்டு இது ஒரு மூணு மணி நேரம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஃபஸ்ட்டு நம்ம வச்சுக்கலாம். அது செட் ஆனோன்னா அடுத்து நம்ம எடுத்து அடிக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம மூணு மணி நேரம் உள்ளே வச்சிடலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ மூணு மணி நேரம் வச்சு உள்ளே வச்சு எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு நல்லா செட் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ மிக்சியில் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிடணும். இப்போ இது ஒரு ரெண்டு ஜாருக்கு வரும். இப்போ இதை எடுத்து நம்ம நை நாம அடித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு செட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ அரைச்சி நம்ம திரும்பவும் அந்த பாக்ஸ்லேயே சேர்த்துடலாம். இப்போ ரெண்டு ஜாரையுமே நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்து நல்லா இந்த அளவுக்கு எடுத்தாச்சு பாருங்கள். திரும்ப ஒரு ஏழு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் முடியும் நம்ம ஃப்ரிட்ஜரில் திரும்ப வச்சிடணும். வச்சுட்டு நம்ம அப்புறம் எடுக்கலாம்.
இப்போ திரும்ப வச்சாச்சு பாருங்கள். வச்சுட்டு இப்போ நான் ஒரு ஏழு மணி நேரத்தில் நான் எடுத்துட்டேன். நல்லா செட்டாகி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு தொட்டா ஒட்டலை. அதோட நம்ம மேலே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்மகிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ நம்ம அதை சேர்த்துக்கலாம். நான் இப்போ பேரிச்சம்பழம் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம் பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு ஐஸ்கிரீம். கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளை எடுத்து செஞ்சு பாருங்கள். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலே நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஐஸ்கிரீம் எப்படி இருந்துச்சுன்னு சா செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். இது ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம்.